சொன்னாப்புல வரி மட்டின்னா என்ன காட்டுங்க.
இது ஒரு விதமான மட்டி. இது
அதுவும் வரி மட்டி தான். வரி மட்டி இதையும் எடுத்து சாப்பிட்லாமா?
மட்டிலேயே ஒரு பத்து வகை மட்டி இருக்குது.
பத்து வகையான மட்டி இருக்குது.
ஆமாம், நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு கிடச்சிருக்கு.
ஆ
இது ரெண்டு தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
ஆ ஆ ஆ ரிஸ்க் எடுத்து தான் பிடிக்கணும்.
அது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் பிடிக்கணும். இது ஆமாம்,
நண்பர்களை பாருங்கள், இந்த வரி மட்டி நீங்கள் கிடச்சிங்கன்னா சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவிலும் ஆதரவு கொடுங்க அடுத்தடுத்து கண்டென்ட் பண்ணுறதுக்கு. இந்த வரி மட்டி நீங்கள் கிடச்சிதுன்னா நெத்த கிடையாது நண்பர்களே, இது வந்து நத்த கிடையாது, இது வந்து மட்டி, வரி மட்டி. இது வந்து இன்னொரு மட்டி பேர் என்னது?
ஹாட் மாடல் இருக்குது.
Hot model.
இது வரியில் ஏதோ ஒரு மாடலாக இருக்கும்.
Ah okay okay okay, நல்லா இருக்கு நல்லா இருக்கு மட்டி நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
நான் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன். ஆ, சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்றீங்க. இப்போ வீட்டுக்கு தான் போய், இப்போ இது வீட்டு யூஸுக்கு தான் எடுத்து போகிறீங்க கறிக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இதை போயிட்டு போய் செஞ்சிருவீங்க, செஞ்சு சாப்பிட வேண்டியதான்.
ஆ, செஞ்சிருவோம். செஞ்சு சாப்பிட்டு ஒர்க் அவுட் பண்ண வேண்டியதான்.
ஆ ஒர்க் அவுட் பண்ண வேண்டியதான். ஓகே ஓகே ஓகே. ஆ எடுத்து போட்டுங்க, வீட்டுக்கு எடுத்து போயிடலாமா?
ஆ, போயிடலாம்.
ம் சரி நண்பர்களா, இது கிடச்சின்னா நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள்.
நண்பர்களே பிடிச்சு பாருங்க, நண்பர்களே பிடிச்சு பாருங்க.
ஆ இங்கே பாருங்கள் நண்பர்களே, அடுத்து பாருங்கள் நண்பர்களை பாருங்கள்.